அந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு ரெண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவான் சுக்ரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார் செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல அதாவது விருச்சிகத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலே பிறந்துடுறது இந்த வாரம் பிறந்துடுறதுனால தனுர் மாதம் பிறந்துடுறது மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான் இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறதும் ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன இருக்கார் இதுதான் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும் போகிற ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம் சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்வாள் குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏதோ எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பயிற்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சனி பயிற்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது அதனுடைய சனி பயிற்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் அவசியமாக பாருங்க ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த வாரம் பார்த்தாலேயேனால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலேயே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம் ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணம் பண்ணுறது தான் விசேஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும் அதாவது திருக்கோலமாக இருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களுடைய ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம் அதற்கு பிறகு வந்து பிரதோஷம் அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள் அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் அஞ்சரம் அஞ்சே ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவோம் அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதை வச்சுப்பா அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபுரமான சேவிச்சிட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம் இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தேன்னா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக் கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டிரமம் வந்ததுனாலும் அகத்திக் கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க வேணால் இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக் கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனவரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு ஆஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய பிறந்த ஊர் அதை தவிர உங்களுடைய நேம் தந்தை பெயர் தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுவிட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும் பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோள்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஜென்மசனியிலிருந்து விடுதலையாகி இப்போ பாதசனிக்கு ச சனி பகவான் போகிறார் இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பாத சனிக்கு போகிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபா ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் இந்த வாரம் அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் பார்த்தாலே ஏனால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் பதினெட்டாம் தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி ராத்திரி வரலும் வந்து அங்கே இருக்கார் ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பண வர வரவுகள் அதிகமாக இருக்கும் திடீர் பண வரவுகள் அதிகமாக இருக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பத்தொன்போதாம் தேதி ராத்திரிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராகுவோட சம்பந்தம் சப்தமாதிபதி மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனைகளை வந்து சுமூகமாக தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து குரு சந்திர யோகத்தை அமையக்கூடியதாக இருக்கிறது குரு சந்திர யோகம் அமையிறது நாலாம் இடத்துல இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால வர்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் வந்து கஜகேஸ்ரி யோகம் குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் அமையிறது இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திடீர் பணவரவு வரும் அதை தவிர வந்து வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போற ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியதுனால வந்து நீங்கள் நினைத்த அதாவது க எதிர்பாலினத்தவருக்காக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நிச்சயமாக வெற்றியாக நடைபெறும் அதை தவிர பார்த்த அந்த அஞ்சாம் அதிபதியும் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் அது ஒரு பெரிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம் ஏன்னா இப்போ அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்து அதுவும் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர இந்த இது அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இது பண்ணுறவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த குரூட் ஆயில் அது தவிர வந்து பெட்ரோல் டீசல் அது தவிர எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க எள்ளு விற்கிறவங்க பஞ்சு விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா கீழ்மட்டுத் கீழ் மற்ற வேலை செய்பவர்கள் அதாவது பேஸ் ஒர்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் வந்து பார்த்தீர்களே ஏனால் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வழிபட்டுவாங்க காலபைரவர் போய் வழிபட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இந்த வாரம் பதினெட்டுலருந்து இருபத்தி தேதி வரை உண்டான வாரத்தில் கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ எஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்